வணக்கம். அலங்காநல்லூர் அருகே புதிய சாலை பணி தொடக்கம். சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் துவக்கி வைத்தார். மதுரை மாவட்டம் சோழவந்தான் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட அலங்காநல்லூர் அருகே அய்யூர் பிரிவு முதல் அ.கோவில்பட்டி வரை புதிய தார் சாலை மூன்று புள்ளி ஆறு கிலோமீட்டர் தொலைவிற்கு புதிய சாலை அமைக்கும் பணி இன்று பூமி பூஜையுடன் கோலாகலமாக தொடங்கியது. ஒருங்கிணைந்த சாலை மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் இந்த சாலை பணிக்காக ஒன்று புள்ளி இரண்டு கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் அவர்கள் இந்த முக்கிய பணியை பூமி பூஜை செய்து முறைப்படி துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் கிழக்கு ஒன்றிய செயலாளர் தன்ராஜ், தெற்கு ஒன்றிய செயலாளர் பரந்தாமன், வடக்கு ஒன்றிய செயலாளர் முத்தையன், அலங்காநல்லூர் பேரூராட்சி சேர்மன் ரேணுகா ஈஸ்வரி, அலங்காநல்லூர் பேரூராட்சி செயலாளர் ரகுபதி, அலங்காநல்லூர் துணை சேர்மன் சாமிநாதன், சோழவந்தான் தொகுதி தகவல் தொழில்நுட்ப அணி ஒருங்கிணைப்பாளர் தவ சதீஷ் மற்றும் ஒன்றிய கிளை பேரூர் கழக நிர்வாகிகள் பலரும் திரளாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்த புதிய சாலை இப்பகுதி மக்களின் போக்குவரத்து தேவையை நிறைவேற்றுவதுடன் பொருளாதார மேம்பாட்டிற்கும் வழிவகுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.